Ethirneechal வர்ற வரைக்கும் கோலங்கள் அம்மா தான் நான். தேவயானி எனக்கு அந்த serial க்கு முன்னாடியே she acted as my daughter in movies. இந்த விசாலாட்சி கேரக்டரை படித்தவங்க, படிக்காதவங்க, சின்ன குழந்தைங்க, வயசானவங்க எல்லாருக்குமே பிடிக்குது.
எஸ். உங்களுக்கு வந்து நான் இன்னைய வரைக்கும் வந்து ஆன் ஸ்க்ரீனில் நான் இருப்பேங்கிறதுக்கு ஒரு மோட்டிவேஷன்னா என்ன?
இருப்பேங்கிறது கான்ஃபிடென்ஸ் தான் காரணம்.
ஓகே.
இருக்கணுங்கிறது என்னுடைய பேஷன். ஜனங்கள நடுவில் தான் இருக்கணும். ஜனங்களுடைய அன்பு பாசம் நம்ம என்றைக்குமே நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கணும். வில்லி கேரக்டர்ஸ் பண்ணால் திட்டுவாங்க, கோச்சிப்பாங்க, ஏம்மா இப்படி பண்ணுற அப்படின்பாங்க.
ஆமா. ஆமா.
ஆனால் இந்த விசாலாட்சி கேரக்டர் பொறுத்த வரைக்கும் மாமியார்னா அப்படி தான் இருக்கணும், கொஞ்சம் கண்ட்ரோல் வேணாமா, பொம்பளைங்கெல்லாம் மருமகளுங்கெல்லாம் அவங்க இஷ்டத்துக்கு ஆடினா எப்படி?
கரெக்ட்.
அது வந்து இந்த காலத்து மருமகளுங்க சும்மா அடங்காத மாதிரி இருக்கிறதுனாலையோ என்னமோ எனக்கு தெரியாது,
ஓகே. <laughs>
நானே கொஞ்சம் ஹெசிடெண்ட்டாக இருந்தேன். அது வந்து அது ரொம்ப பயங்கரமான ஒரு வில்லி.
ஆமா.
ஹீரோயினை கெடுக்க சொல்லி ஹீரோவை வந்து
யா.
அனுப்புகிற ஒரு கேரக்டர்.
ஆமா.
அப்படி ஒரு கேரக்டர் சத்யபிரியா வந்து கற்பகம் ஆயிடுவா.
ஓகே.
கற்பகத்தை வந்து சத்யபிரியாவை ஆக்க மாட்டா. கோலங்களில் வந்து எங்கள் அம்மாவை ஃபாலோ பண்ணேன் நான். எங்கள் அம்மா whatever she suffered in her life, I was.
ஓ! Yes ma'am. Hi, எப்படி இருக்கீங்க? வணக்கம்.
வணக்கம், ரொம்ப நல்லா இருக்கேன்.
<laughs> எனக்கு வந்து நான் எப்பயுமே எல்லா இன்டர்வியூலையும் கொஞ்சம் எக்ஸைட்டடாக இருப்பேன். இந்த இன்டர்வியூவில் எனக்கு ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் ஆகுது உங்களை நான் இன்டர்வியூ பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கும் போது. Because உங்களுடைய ஜேர்னி எடுத்து பார்க்கும்போதுல விக்கிபீடியா பேஜே பத்தலை. ஏன்னா அவ்வளோ பெரிய மூவி லிஸ்ட் இருக்குது, அவ்வளோ பெரிய serial லிஸ்ட் இருக்குது. ஸோ அந்த மாதிரி உங்களுடைய ஜேர்னி எங்கள் எல்லாருமே இன்ஸ்பயர் பண்ணுது. இத்தனை வருஷங்கள் ஆகியும் நீங்கள் இன்னும் ஆக்டிவாக இருக்கணும், நமக்கு வந்து வேலை பார்த்துட்டே இருக்கணுங்கிற ஒரு உணர்வு இருக்குல்ல, அது எதனால மேம் உங்களுக்கு அந்த ஸ்பார்க் வந்துச்சு?
அது பை பர்த்தே எனக்கு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். படித்த வரைக்கும் படிச்சிருக்கேன்.
Okay okay.
எம்ஏ Social ஒர்க்கை டிஸ்கண்டினியூ பண்ணிவிட்டு சினிமாவுக்கு வந்ததுக்கப்புறம் சினிமாவே என்னுடைய உலகம் ஆயிடுச்சு.
Yeah. Yes.
Okay, அதனால் ஒரு ஆஃப்டர் மேரேஜ் ஒரு 8 வருஷம் கேப் இருந்தால் கூட திரும்பி வந்ததுக்கப்புறம் இனி இதுதான் நமக்கு, இதை விட்டு போக முடியாது, போக மாட்டேன் அப்படிங்கிற ஒரு டெசிஷனோட தான் போய்கிட்டு இருக்கு.
Correct. ஆமாம். அண்ட் எல்லாருக்குமே பார்த்தா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் 1970s ஆரம்பிச்சிங்கன்னு வச்சுக்கலாம்.
ஆமாம்
அந்த காலத்தில் ஆரம்பித்த நடிகைகள் வந்துட்டு அடுத்தடுத்து அவங்கவுங்களுடைய லைஃப் ஸ்டைல் மாறும்பொழுது இந்த சினிமா விட்டு போயிட்டாங்க. சில பேர் போதும் நடிச்சதுன்னு இருந்துட்டாங்க. பட் நீங்கள் வந்து மோட்டிவேட்டடாக, உங்களுக்கே நீங்கள் செல்ஃப் மோட்டிவேட்டடாக நிறைய இடங்கள் தாண்டி வந்திருப்பீங்கல்ல. ஸோ எதனால், என்ன ஒரு காரணம் உங்களுக்கு வந்து நான் இன்னைய வரைக்கும் வந்து ஆன் ஸ்க்ரீனில் நான் இருப்பேங்கிறதுக்கு ஒரு மோட்டிவேஷன்னா என்ன?
ஆமாம், இருப்பேங்கிறது கான்ஃபிடென்ஸ் தான் காரணம்.
ஓகே.
இருக்கணுங்கிறது என்னுடைய பேஷன். அதனால தான் குழந்தைங்க வந்து கடல் கடந்து அவ்வளோ தூரத்தில் இருந்து வா அம்மா இங்கே வந்துடு, எங்கள் கூடவே இருன்னு கூப்பிட்டா கூட நான் வந்து இங்கே என்னுடைய பேஷனால தான் இந்த ஃபீல்டில் தான் நம்ம இருக்கணும், ஜனங்கள நடுவில் தான் இருக்கணும், ஜனங்களுடைய அன்பு பாசம் நம்ம என்றைக்குமே நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பேஷன், ஆசை எல்லாமே.
ம். ஓகே. ஆனா எங்கேயுமே உங்களுக்கு டயர்ட் ஆகலையா மேம்? எனக்கே இப்போ நான் வந்து பேக் டு பேக் ஷூட்ஸ் பண்ணா அப்பா அப்படிதான் இருக்கும்.
<laughs>
எப்படி இத்தனை வருஷங்கள் டயர்ட் இல்லாம?
இல்லை, வேலையில் டயர்ட் ஆக மாட்டேன், டெஃபினட்டாக டயர்ட் ஆக மாட்டேன்.
ஓகே. ஓகே.
ஏதாவது ஜர்னி கிர்னி இருக்கும்போது சம்டைம்ஸ் என்ன சொல்கிறதுன்னு தெரியல எனக்கு, பட் டயர்ட் ஆக மாட்டேன்.
ஆ. பிடிச்ச வேலை செய்யும் போது நமக்கு அந்த டயர்ட்னஸ் தெரியாது.
ஆமாம் ஆமாம், சந்தோஷமாக இருக்கும் இல்லையா, அதனால.
Correct. Yeah. Okay. So after these many years Ethirneechalai வந்து தமிழ் மக்கள் அப்படியே உங்களை வந்து இப்படி ரெண்டு கைகளை கூப்பி வரவேற்க ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆமாம்,
இந்த கேரக்டருக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸே இருக்கு. ஸோ நீங்கள் வந்து நிறைய வில்லிகள் ரோல் பண்ணியிருந்தாலும் இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் இந்த ரோலுக்கு அப்புறமா மக்கள் உங்களை எப்படி பார்க்குறாங்க?
ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப பாசத்தோடு என்னை வரவேற்கிறாங்க.
யா.
அது வந்து எனக்கு நிஜமாகவே ஒரு ஆச்சரியந்தான்.
ஓகே.
ஏன்னா வில்லி கேரக்டர்ஸ் பண்ணால் திட்டுவாங்க, கோச்சிப்பாங்க, ஏம்மா இப்படி பண்ணுற அப்படின்பாங்க.
ஆமா. ஆமா.
ஆனால் இந்த விசாலாட்சி கேரக்டர் பொறுத்த வரைக்கும் நீங்கள் அப்படிதாம்மா இருக்கணும், நீங்கள் மாமியார்னா அப்படி தான் இருக்கணும், கொஞ்சம் கண்ட்ரோல் வேணாமா, பொம்பளைங்கெல்லாம் மருமகளுங்கெல்லாம் அவங்க இஷ்டத்துக்கு ஆடினா எப்படி, உங்கள் மாதிரி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எனக்கு இது வருது.
ம். கரெக்ட். யா. <laughs> அந்த அளவுக்கு வந்து I think நீங்க ரொம்ப ரிலேட்டபிளா இருந்திருக்கீங்க.
ம்.
பொதுவா நம்ம எந்த ஒரு கேரக்டரை பார்த்து நினைப்போம்னா, இதே மாதிரி அத்தை எங்க வீட்ல இருக்காங்க, இதே மாதிரி மாமியார் எங்க வீட்ல இருக்காங்க, அந்த அளவுக்கு நீங்க மக்கள் மனசுல ரொம்ப ரிலேட் ஆயிருக்கீங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம். அது வந்து என்னென்னா தமிழில் வந்து மதுரை சைடு அந்த மாமியார்ஸ் எல்லாம் கொஞ்சம் இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா. ம். ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. ஆமா. ம்.
அப்படி தான் அந்த கேரக்டர் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன்.
ம்.
பட் ஸ்டில் இங்கே சிட்டியில் கூட அப்படி தான் நான் விரும்புகிறாங்க, எனக்கு தெரியல. அது வந்து இந்த காலத்து மருமகளுங்க சும்மா அடங்காத மாதிரி இருக்கிறதுனாலையோ என்னமோ எனக்கு தெரியாது.
ஓகே. <laughs> okay.
பட் what ever, இந்த மாமியார் கேரக்டரை சிட்டிலேயும் விரும்புகிறாங்க, வில்லேஜ்லேயும் விரும்புகிறாங்க, அண்ட் this Madurai side கூட ரொம்பவே விரும்புகிறாங்க.
ஆ. விரும்புறா. அண்ட்
ஆக்சுவலி வந்து நான் ரோஜா படம் பண்ணும்போதெல்லாம் சிட்டி மதர்ஸ் எல்லாம், அது வந்து சிட்டி கேரக்டர், பையன்கிட்ட இங்கிலீஷில் பேசக்கூடிய ஒரு கேரக்டர், அந்த கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆ. ம். ஆமா. ஓகே.
ரேவதிக்கு என்ன அந்த கேரக்டர் ரொம்ப பிடிக்குமா, என் மாமியார் இப்படி தான் இருப்பாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த கேரக்டர் உங்களுது அப்படின்னு.
வாவ். Okay. Okay.
She didn't act in that movie, but நாங்கள் சின்ன பிள்ளைன்னு ஒரு படம் பண்ணும்போது she used to tell me, எங்க எனக்கு உங்கள் கேரக்டர் ரொம்ப பிடிக்கும், ரோஜாவில் நீங்கள் பண்ண கேரக்டர் அப்படின்னு.
ம். அவங்க சொன்னாங்க. வாவ்.
ஸோ படித்த பொண்ணுங்க எல்லாருமே விரும்பி பார்த்த கேரக்டர் அது.
யா.
பட் இப்போ இந்த விசாலாட்சி கேரக்டரை படித்தவங்க, படிக்காதவங்க, சின்ன குழந்தைங்க, வயசானவங்க எல்லாருக்குமே பிடிக்குது.
எஸ்.
சின்ன குழந்தைங்களுக்கு பிடிக்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஆமாம், ஒன்று ரெண்டு பேர் சொல்லுவாங்க, ஏன் இப்படி படுத்துறீங்க அப்படின்னு.
கரெக்டு தான். ஆமா.
அதை படுத்துறது தான் அந்த கேரக்டருடைய லட்சணம்னு சொல்லிடுவேன்.
கரெக்ட். அப்பதான் நீங்க ஜஸ்டிஃபை பண்ணிருக்கீங்கன்னு அர்த்தம் அந்த கேரக்டருக்கு.
ஆமாம், எக்ஸாக்ட்லி.
ஏன்னா எல்லாருக்கும் கோவம் வரணும், அப்பதான் அதுக்கான வேலை.
ஆமாம், வந்தால் தான் அந்த கேரக்டருக்கு ஒரு
ஆமா. அண்ட் எப்போ வந்து குழந்தைங்களுக்குலாம் உங்க கேரக்டர் பிடிக்க ஆரம்பிச்சா அப்பவே நீங்க சினிமால ஜெயிச்சிட்டதா தான் அர்த்தம் இல்லையா?
யா
ஏன்னா அவங்களும் உங்களை ரசிக்கிறாங்கிறது அவங்களுடைய பெர்செப்ஷன் நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. பட் அவங்க மனசுல நீங்க இடம் பிடிச்சிருக்கீங்க, அதான் உண்மை.
எக்ஸாக்ட்லி.
அண்ட் இந்த ஜேர்னில பேசிட்டு இருக்கும் பொழுது எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு.
ம்
என்னன்னா, இப்போ வந்து கோலங்கள் ரீடெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்கு, தெரியுமா உங்களுக்கு?
ம் ம் ஆமாம் ஆமாம்
ஏன்னா எங்களுக்கு வந்து ஐ மீன் எனக்கும் சரி, இல்லை 80s 90ஸ்ல இருக்கவங்களுக்கும் சரி, எங்கள் எல்லாரோட ஜேர்னிலையும் எங்கள் லைஃப்ல மறக்க முடியாத ஒரு serial னா கோலங்கள்.
ஆமாம்
ஏன்னா நாங்கள் அது வந்து டெய்லி ஸ்கூல் முடிச்சு வந்ததுக்கப்புறம் இப்படி உட்காந்து பார்க்குற serial அது, ஈவன் நான் குழந்தையா இருக்கும் போதே. ஸோ அப்பேற்பட்ட ஒரு serial ரீடெலிகாஸ்ட் ஆகுது, அதையும் மக்கள் திருப்பி வந்து ஃப்ரெஷ்ஷாக பார்க்குறாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு ரிசப்ஷன் கிடைக்கும்னு எதிர்பார்த்தீங்களா திருப்பியும் கோலங்களுக்காக?
கோலங்களுக்காக நாங்கள் எதிர்பார்க்குறதுன்னா திரும்பி ரீடெலிகாஸ்ட் ஆகும்னு எதிர்பார்க்கல.
ஓகே.
திரும்பி வரும்போது the same reception we are getting. So மறக்கலை, ஜனங்க மறக்கவே இல்லை.
ஆமாம்
ஆக்சுவலி Ethirneechal வர்ற வரைக்கும் கோலங்கள் அம்மா தான் நான்.
ஆமாம்.
ஸோ Ethirneechal வந்ததுக்கப்புறம் 50% எதிர்நீச்சலில் என்னை ரிசீவ் பண்ணால் கூட கோலங்கள் அம்மாவே மறக்கவே இல்லை அவங்க.
ம். Correct.
Still they are following that character. அதனால இப்போ ரீடெலிகாஸ்ட் ஆகும்போது திரும்பி அவங்க அது ரிவைண்ட் பண்ணி பார்க்கறது என்ன, அது நினச்சி பார்க்கறது, அது மறுபடியும் அந்த கேரக்டர் அந்த serial பார்க்குறோம் மேடம் அப்படின்னு நிறைய பேர் எனக்கு சொல்லியிருக்காங்க.
ஆமாம். Wow, nice.
அது சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? ஒரு 7 வருஷம் நாங்கள் பட்ட கஷ்டத்துக்கு பலன் இப்போவும் கிடைக்கிது.
Yeah, exactly. Yeah.
Still we are getting it.
And அப்போ கோலங்கள்ல இருந்த அந்த செட்டும் சரி, அதாவது திருசெல்வம் சார் இருந்தாரு, தேவயானி மேம் இருந்தாங்க, அங்க செட் எப்படி இருந்துச்சு? அவங்கள பத்திலாம் ஏதாவது சொல்லுங்களேன்.
அந்த செட்டு நல்லாவே இருந்துச்சு.
ஓகே.
ஏன்னா அது ஒரு குடும்பமாக தானே வாழ்ந்திருக்கோம்.
ஆமா ஆமா.
7 வருஷம், 1 இல்லை 2 இல்லை, 7 வருஷம் நாங்கள் ஒன்றா தான் வாழ்ந்திருக்கோம்.
ம் ம்.
தேவயானி எனக்கு அந்த சீரியலுக்கு முன்னாடியே she acted as my daughter in movies.
yeah Yeah.
So என்ன ஒரு அம்மா தான் ட்ரீட் பண்ணுவாள்.
ம்.
ஸோ எனக்கு ஒரு அஃபெக்ஷன், எனக்கு தேவயானின்னா ஒரு டிஃப்ரெண்ட் அஃபெக்ஷன் இருக்குது.
ஓகே ஓகே ஓகே.
அது வந்து கேரக்டராக பண்ணும்போது நாங்கள் 2 பேரும் ஒன்று, அம்மாவும் அபியும் அபி அம்மாவும் ஒன்று.
ம். பொண்ணு. ம் ம்.
அவங்களுடைய தாட்ஸ் எல்லாமே ஒன்றா தான் இருக்கும்.
தாட்ஸ். யா.
அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தாலும் தன்னை தான் பார்த்துக்கிறா தம் பொண்ணுன்னு.
ஆமா.
ஸோ அப்படிங்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணேன்.
யா.
ஓகே, அப்படி இருக்கும்போது அது நல்லா இருந்தது.
ஓகே.
அதே மாதிரி மற்ற பொண்ணுங்க, மஞ்சரி கேரக்டராவது, ஆர்த்தி கேரக்டராவது, மனுங்கிற பையன் கேரக்டரு, எல்லாருமே என்னுடைய சொந்த குழந்தைங்கள மாதிரி தான் என்னை ட்ரீட் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம் ம். ஓகே.
நல்லா இருந்தது. மற்ற கேரக்டர்ஸ் எல்லாருமே சுதாகர், நளினிமா, Deepa Venkat எல்லாருமே. ஆதி கேரக்டர் வந்து நான் தான் சஜஸ்ட் பண்ணியிருக்கேன் அந்த கேரக்டருக்கு அந்த பையனை.
ம். ஓ! ஓகே.
ஆமாம், because நான் வந்து ஊட்டி படத்தில் நான் ஆக்ட் பண்ணியிருக்கேன்.
சரி.
அப்போவே பார்த்தேன், நார்த் இந்தியன் பையன், பட் தமிழ் நல்லா பேசுகிறான், நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறான்.
ஓகே. ம்.
So I just suggested director sir கிட்ட சொன்னேன் நான், சார் இந்த மாதிரி பாருங்க அப்படின்னு. பார்த்த உடனே அவருக்கு பிடிச்சி போச்சு.
ஓ!
ஏன்னா நல்ல கலராக இருக்கான், தேவயானி மாதிரி கலராக இருக்கான், மோகன் சர்மாவுக்கும் கலராக இருக்கார் இல்லையா, அவருக்கும் சூட் ஆச்சு.
ஓகே. ம்.
அப்படி பாம்பேலேருந்து வர்ற மாதிரி ஒரு கேரக்டர் இல்லையா, அதனால் so he was also 100% suitable for that character.
யா.
And as என்ன சொல்கிறது, நம்மளால் வந்தோங்கிற ஒரு சந்தோஷம் இருக்கும் இல்லையா, ஒரு Affection இருக்கும் இல்லையா, அந்த எஃபெக்ஷன் கூடவே இருந்தது.
ம். Correct. Yeah. Wow!
நான் ஆல்ரெடி நாங்கள் ஒர்க் பண்ணதுனால. ஸோ அங்கே வந்து யாருமே வேத்தாள் மாதிரி யாருமே இல்லை, எல்லாருமே ஒரு Family மாதிரி தான் இருந்தோம் நாங்கள் 7 years.
Wow! Nice. And அந்த பீரியட்ல தான் I think Devayani ma'am பிரெக்னன்ட்டும் ஆனாங்க.
யா,
பட் அவங்க வந்து ஆமா.
2 வாட்டி, ஒரு வாட்டி இல்லை 2 வாட்டி.
யா, 2 தடவை பிரெக்னன்ட்டும் ஆகி serial வந்து விடாம நடிச்சிட்டே இருந்தாங்க. So how she managed actually?
ஆமாம், She மேனேஜ்டுன்னு சொல்கிறதுக்கு டைரக்டர் தான் மேனேஜ் பண்ணியிருக்காரு.
அப்படியா?
ஆமாம், ஒரு ஆர்டிஸ்ட் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அவங்கள வச்சு கதையை எப்படி கொண்டு போகணுங்கிறது அது டைரக்டருனுடைய கிரேட்னஸ் தானே, அது சொல்லலாம்.
யா. நடந்துச்சு.
At the same time she was working till the last date.
S.
ஆமாம், அந்த சுதாகருடைய டெத் சீன் எடுத்த அன்னைக்கு அடுத்த நாளும் என்னமோ she had pains, pains வந்து டெலிவரி ஆச்சு அப்படி அந்த மாதிரி.
யா. ம். delivery. ஆமா.
So till the last date she was working for the first delivery.
Wow!
So she is a workaholic.
Yes.
To be frank, she is a workaholic. Work இருந்தால் எல்லாத்தையும் மறந்துடுவா.
உண்மைதான். இப்போ அவங்க ரீசெண்டா டைரக்டரா அறிமுகமா இருக்காங்க. So how proud you are about Devayani?
Yeah, I am very proud. Definitely, definitely I am so proud.
Yeah.
என்னுடைய சொந்த பொண்ணே அப்படி அந்த நிலைமைக்கு வந்த மாதிரி எனக்கு ஒரு சந்தோஷம்.
Wow! And நீங்க வந்து நினைச்சு பார்த்தீங்களா, திருசெல்வம் சார் வந்து அகைன் இப்படி ஒரு பெரிய serial பண்ணுவார், அகைன் நம்மளை கேஸ்ட் பண்ணுவாரு, அகைன் மக்கள் கிட்ட கூட்டிட்டு போவாரு?
யா, நான் எதிர்பார்க்கறது என்ன, அவர் எடுத்த எல்லா சீரியல்ஸ்லையுமே நான் இருக்கேன்.
ஆ. கரெக்டு தான்.
ஆமாம், அதனால டெஃபினட்டாக ஒரு நல்ல கேரக்டர், பெர்ஃபார்மிங் கேரக்டர் இருந்தால் he will think of me only.
Yeah.
So இதில் வந்து ஆக்சுவலி முதல்ல அப்போ தான் கேரக்டர் கேட்டார்.
ம்.
நான் அவர் எது சொன்னாலும் அது கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் சரின்னு சொன்னேன்.
ஓகே.
கொஞ்ச நாள் கழித்து இது ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் இவ்வளோ சீக்கிரம் அப்பத்தான் ஆக வேணாம், நீங்கள் அம்மாவே பண்ணுங்க அப்படின்னாரு.
ஆ. ஓகே.
பார்த்தா நெகட்டிவ். சார் பரவாயில்லையா நெகட்டிவ் அப்படின்னு.
Ah.
பரவாயில்ல மேடம் பண்ணிடலாம் அப்படின்னாரு. அது பண்ணிகிட்ருக்கேன் and it was received. இல்லை, yeah,
Yes yes yes, actually உண்மைதான் மேம். நீங்கள் உங்களுடைய ஜேர்னியில் இது கிட்டத்தட்ட எத்தனை வருஷங்கள், ஒரு 30-35 ப்ளஸ் இயர்ஸ்னு வச்சுக்கலாம். இந்த ஜேர்னியில் நீங்கள் கற்றுக்கிட்ட பெரிய பாடம்னா என்ன?
be sincere to the work.
Wow.
Right? Yeah.
ஆமாம், whatever you are doing, whatever character you are following, be that character and do it.
Yeah. Okay, so இத்தனை வருஷங்கள்ல yeah, you are sincere, you are hard working, but still ஏதாவது ஒரு பாயிண்ட்ல நம்மளை இப்போ ஒரு சில சுச்சுவேஷன் நம்ம கண்ட்ரோல் மீறி போகும்பொழுது என்னடா பண்ணுறது அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? அந்த மாதிரி தருணங்கள் எதையாவது ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா? லைக் சேலஞ்சிங்காக நீங்கள் வந்து again you want to work, அந்த உங்களுக்கு பேஷன் இருக்குது, பட் சேலஞ்சிங்கான ஏதாவது ஒரு விஷயம் அதை தாண்டி நான் வந்து இவ்வளோ தூரம் இந்த ஸ்ட்ரகிள் தாண்டி தான் I came to this place அப்படிங்கிற மாதிரி.
அப்படின்னு சொல்லவே முடியாது. ஏன்னா ஸ்ட்ரகிள் பண்ணவே இல்லைன்னு சொல்லலாம்.
ம்.
ஏன்னா நான் திரும்பி ஆக்ட் பண்ணணுன்னு சொல்கிறப்போ I approach few people.
Okay.
வந்து அப்ரோச் பண்ணும்போது நல்லா தான் பேசியிருக்காங்க. பட் சட்டுன்னு ஒரு கேரக்டர் வந்துடாது இல்லையா?
ஆ.
அப்படி இருக்கும்போது புதிய பாதை தான் எனக்கு ஆஃபர் வந்தது.
ஓகே.
அண்டு நானே கொஞ்சம் ஹெசிடெண்ட்டாக இருந்தேன். அது வந்து அது ரொம்ப பயங்கரமான ஒரு வில்லி, ஹீரோயினை கெடுக்க சொல்லி ஹீரோவை வந்து
ஆமாம். யா.
அனுப்புகிற ஒரு கேரக்டர்.
ஆமாம்.
அப்படி ஒரு கேரக்டர், குழந்தை ஆயிடுச்சு, ஹஸ்பண்டு, இந்த மாதிரி ஒரு லைஃப் லீட் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணணுமாங்கிற ஒரு கொஸ்டின் மார்க் இருந்தது.
ம்.
டைரக்டர் சொன்னார், ஒரு 7-8 சீன் தான் இருக்கும் மேடம், பட் இந்த ஆர்டிஸ்ட் யாருன்னு திரும்பி பார்க்குற மாதிரி you will be received அப்படின்னு கேரண்டி கொடுத்தாரு.
Okay. Okay.
நான் வந்து ஹஸ்பண்டை கேட்டேன். அவர் சொன்னார், it's okay, artist ஆனதுக்கப்புறம் எந்த மாதிரி கேரக்டராக இருந்தாலும் பண்ணணும்னு அவரும் என்கரேஜ் பண்ணியிருக்காரு. And I have done the character. அந்த கேரக்டர் முடிஞ்சதுக்கப்புறம் 10 படங்கள் வந்திருக்கு.
Wow.
And I am here till today because of that Puthiya Paadhai.
Yes.
It's really a Puthiya Paadhai for me.
Yeah, right, no?
Yeah.
<laughs> So forever grateful for Puthiya Paadhai.
அதனால எனக்கு கஷ்டப்பட்டு ஐயோ இது பண்ணலையே அது பண்ணலையே அப்படிங்கிற மாதிரி இல்லை.
ம்.
Whatever I am getting, I am doing the needful, I am doing the justification, that's it.
நீங்க பண்ண இத்தனை கேரக்டர்ஸ்ல எது வந்து ரியல் லைஃப் சத்யபிரியா கூட ரிலேட் ஆகுற கேரக்டர்னா எது? அபி அம்மாவா, இல்ல விசாலாட்சியா, இல்ல நீங்க படங்கள்ல பண்ண கேரக்டரா? எந்த ஒரு கேரக்டர் ரொம்ப சத்யபிரியாவாவே இருக்க அந்த கேரக்டர் மாதிரி?
எனக்கு ஒரே ஒரு விஷயம் அவா, ஏன்னா சத்யபிரியாவே பார்க்க மாட்டேன் நான்.
ம்.
அது அந்த கேரக்டர் தான் சத்யபிரியா ஆகிடும்.
ம். ஓகே.
சத்யபிரியா வந்து விசாலாட்சி ஆயிடும்.
ஓகே.
ஸோ கற்பகம், சத்யபிரியா வந்து கற்பகம் ஆயிடுவா.
ஓகே.
கற்பகத்தை வந்து சத்யபிரியாவை ஆக்க மாட்டா.
ஆக்க மாட்டாங்க.
So I will become the character.
Okay.
So என்ன நான் பார்த்துக்கிறதுனா எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
அண்ட் கோலங்களில் வந்து எங்கள் அம்மாவை ஃபாலோ பண்ணேன் நான். எங்கள் அம்மா whatever she suffered in her life, I was remembering her character and I was doing all that.
ஓ,
சில கேரக்டர்ஸ் நமக்கு இப்படி இருக்கும்னு சொல்லிட்டு அதை ஃபாலோ பண்ணுவோம். பட் நான் என்னுடைய கேரக்டர் நான் பெருசாக எதுலேயுமே ஃபாலோ பண்ணலை.
பார்த்ததில்ல.
I don't think.
Okay. Okay. But Visalakshi கிட்ட இருந்து ஒரு சில கேரக்டர் இது எனக்கு ரிலேட் ஆகும், ரியல் லைஃப்ல நானும் கொஞ்சம் இந்த மாதிரி இருந்திருக்கேன் அப்படின்னா என்னென்ன மாதிரி விஷயங்கள்?
விசாலாட்சி கிட்ட அப்படி ஒரு ஸ்ட்ரிக்டான அம்மா கிடையாது.
நீங்க எப்படி ஸ்ட்ரிக்டான அம்மாவா? அப்படிலாம் இல்லை, கிடையாது.
ஆஹா, கிடையாது.
ஓகே. ஸோ அப்போ அது வந்து differently.
I will go with them.
Okay.
நான் ஃப்ரெண்ட்லியாக இருப்பேன், ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பேன்.
ஓகே.
So அவ்வளோ ஸ்ட்ரிக்டாகவே கிடையாது.
கிடையாது.
But if they don't agree for anything, நான் ஏதாவது சொன்னால் அவங்க எக்ரி பண்ண மாட்டாங்கன்னா, ஓகே கேரி ஆன் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு கேரக்டர் தான்.
அவ்வளோதான். வாவ், இவ்வளோ ஸ்வீட்டான மம்மியை போய் டெரரான மம்மியா காட்டுறாங்க பாருங்க. எவ்வளோ க்யூட்டாக சிரிக்கிறாங்க பார்த்தீங்களா இவங்க நேரில். பாவம் மேம், இந்த இன்டர்வியூ பார்க்குறவங்களாம் கேட்பாங்க, எவ்வளோ ஸ்வீட்டாக பேசுகிறாங்க, எவ்வளோ காமாக இருக்காங்க, இவங்கள போய் இவ்வளோ கோவமாக காட்டுறீங்களே அப்படின்னு கமெண்ட் பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
காட்டுறது வந்து அது கதைக்கு தேவைப்பட்டது தான் காட்டுவாங்க.
Yes, right.
ஓகே, And அந்த கேரக்டருக்கு தேவைப்பட்டது தான் நாங்கள் பர்ஃபார்ம் பண்ணுவோம்.
Correct correct correct.
So it's all இந்த Game.
Yeah.